அண்ணா வணக்கங்க. அண்ணா திருப்பூர்லேருந்து சிவகுமாருங்கண்ணா. அண்ணா இந்த மேலே போட்டுருக்க ஃபோர் not செவனுங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் நாலாவது மாதம் அஞ்சாவது மாதம் வரலையும் கரண்டில் இருக்குதுங்க. ரெண்டு ஓனருங்க. இது வந்து மினி பஸ்ஸுக்காகங்க. இருபத்தாறு ப்ளஸ் இருபத்தஞ்சி ப்ளஸ் ஒன்றுங்க. இருபத்தாறு சீட்டுங்க. மூணு நானூறு வீல் பேஸ் வரும். யாருக்கா மினி பஸ்ஸு தேவைப்படுறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். வண்டி திருப்பூரில் பார்க்கணுங்க. டயர்லாம் ஆறு ரேட்டடு தாங்க. யாருக்காவது தேவைன்னா கூப்பிடுங்கண்ணா. வண்டி திருப்பூரில் நிற்கிதுங்கண்ணா. யாருக்காவது வேணுன்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க. அண்ணா வணக்கங்க. அண்ணா திருப்பூர்லேருந்து சிவகுமாருங்கண்ணா. அண்ணா இந்த மேலே போட்டுருக்க ஃபோர் not செவனுங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் நாலாவது மாதம் அஞ்சாவது மாதம் வரலையும் கரண்டில் இருக்குதுங்க. ரெண்டு ஓனருங்க. இது வந்து மினி பஸ்ஸுக்காகங்க. இருபத்தாறு ப்ளஸ் இருபத்தஞ்சி ப்ளஸ் ஒன்றுங்க. இருபத்தாறு சீட்டுங்க. மூணு நானூறு வீல் பேஸ் வரும். யாருக்கா மினி பஸ்ஸு தேவைப்படுறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். வண்டி திருப்பூரில் பார்க்கணுங்க. டயர்லாம் ஆறு ரேட்டடு தாங்க. யாருக்காவது தேவைன்னா கூப்பிடுங்கண்ணா. வண்டி திருப்பூரில் நிற்கிதுங்கண்ணா. யாருக்காவது வேணுன்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.